மதுரை அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு எதிராக சட்டப்பேரவையில் தனி தீர்மானம். அமைச்சர் துரைமுருகன் தாக்கல்.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் நாயக்கர்பட்டி கிராமத்தில் இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட டங்ஸ்டன் சுரங்க உரிமத்தை உடனடியாக ரத்து செய்திடவும், மாநில அரசுகளின் அனுமதியின்றி எந்த சுரங்க உரிமத்தையும் வழங்கக்கூடாது என்றும் ஒன்றிய அரசை வலியுறுத்தி இந்த பேரவை ஒருமனமாக தீர்மானிக்கிறது. மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் நாயக்கர்பட்டி கிராமத்தில் இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட டங்ஸ்டன் சுரங்க உரிமத்தை உடனடியாக ரத்து செய்திடவும், மாநில அரசுகளின் அனுமதியின்றி எந்த சுரங்க உரிமத்தையும் வழங்கக்கூடாது என்றும் ஒன்றிய அரசை வலியுறுத்தி.
மதுரை அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் முடிவை கைவிட வேண்டும். மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டிக்கு Annamalai கடிதம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்து ஆதவ் அர்ஜுனா 6 மாத காலத்திற்கு இடைநீக்கம். கட்சித் தலைவர் திருமாவளவன் அறிவிப்பு. ஆதவ் அர்ஜுனாவின் போக்கு கட்சியில் எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதால் ஒழுங்கு நடவடிக்கை. இடைநீக்கம் குறித்து திருமாவளவன் விளக்கம். புதுச்சேரியில் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மத்திய குழுவினர் இரண்டாவது நாளாக ஆய்வு. வெங்கடா நகர், கதிர்காமம், கோரிமேடு உள்ளிட்ட பகுதிகளில் பாதிப்புகளை பார்வையிட்டனர். சென்னை ஓட்டேரியில் பிரபல ரவுடியை துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்த போலீசார். துப்பாக்கி, பட்டாக்கத்தி மற்றும் 6 கிலோ கஞ்சா பறிமுதல். தஞ்சையில் மினி பேருந்து ஓட்டுநர் கொலை வழக்கில் சிறுவன் உட்பட 4 பேர் கைது. மேலும் 3 பேரை தொடர்ந்து தேடி வரும் தனிப்படை போலீசார். திண்டுக்கல் அருகே கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் தனியார் நிதி நிறுவன ஊழியர் கொலை. வழக்கு பதிவு செய்து காவல்துறை தீவிர விசாரணை. கரூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கடும் பனிமூட்டம். வாகன ஓட்டிகள் அவதி.
சபரிமலையில் இதுவரை 6 லட்சம் பேருக்கு அன்னதானம். திருவிதாங்கூர் தேவசம் போர்டு தகவல். கார்த்திகை மாதத்தின் கடைசி சோமவார தினத்தையொட்டி குற்றால மீனருவியில் புனித நீராடிய பெண்கள். நீண்ட வரிசையில் காத்திருந்து விநாயகருக்கு சிறப்பு பூஜை. மார்கழி மாதம் பிறக்க ஒரு வாரமே உள்ளதால் சேலத்தில் கோலப்பொடி உற்பத்தி தீவிரம். அதிக ஆர்டர்கள் கிடைத்துள்ளதால் வியாபாரிகள் மகிழ்ச்சி. 48வது புத்தக கண்காட்சி வரும் 27ஆம் தேதி சென்னையில் தொடக்கம். தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம் அறிவிப்பு. காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தியின் பிறந்த நாள். பிரதமர் மோடி, முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்டோர் வாழ்த்து. ஆர்ஜே பாலாஜி இயக்கும் சூர்யா 45 திரைப்படத்திற்கு சாய் அபியங்கர் இசையமைக்க உள்ளதாக படக்குழு அறிவிப்பு. AR Rahman இசையமைக்க இருந்த நிலையில் புதிய இசையமைப்பாளரை அறிவித்த படக்குழு.